வணக்கம் ஜெயன். பாகிஸ்தான்ல pakistan இராணுவத்துக்கு எதிராக balochistan இராணுவம் ஒரு ட்ரெயினே கடத்தினாங்க அப்படின்றத பார்க்குறோம். இது உலக வரலாற்றிலே 2 முறை தான் நடந்திருக்கு. 1920கள் நினைக்கிறேன், 20-30கள் காலகட்டத்தில் டென்மார்க்கில் ஒரு முறை இந்த மாதிரி நடந்துச்சு. அதன் பிறகு டென்மார்க் நினைக்கிறேன், ஆமாம் டென்மார்க்கில் இந்த மாதிரி நடந்துச்சு. அதன் பிறகு இப்போ pakistan நடந்ததை பார்த்தோம். இதற்கான காரணம் ஏற்கனவே போட்டிருந்தோம். இந்த ஆப்ரேஷனோட சில முக்கியமான டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தாக்குதல் அப்படின்றது இப்போ ஊடகங்கள் என்ன பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை கந்தகாருக்கு கடத்திட்டு போன நிகழ்வு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2000 ஆண்டு புத்தாண்டு அன்னைக்கு உலகமே 2000 வருடத்தை புத்தாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது நாம் அந்த நேரத்தில் ஒரு சோகமான நிகழ்வுகளை நம்ம விமானம் காபூலில் தலையிறங்கி அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோம். ஸோ விமான கடத்தலை தான் ஜென்ரலாக இந்த தீவிரவாத அமைப்புகள் எல்லாமே பண்ணுவாங்க, இல்லை போராளிகள் சொல்லக்கூடியவங்க எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு அவுட் ஆஃப் the வே போய் ட்ரெயினை கடத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ pakistan சொல்றது, இப்போ கிட்டத்தட்ட நம்ம இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணும்போது 26 மணி நேரத்துக்கு 30 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் அவங்களால அந்த பிணைய கைதிகளை முழுசாக விடுவிக்க முடியல. pakistan இராணுவம் வழக்கம் போல சொல்லக்கூடிய போய் என்னன்னா, 150 பேரை நாங்கள் விடுவிச்சிட்டோம், 15 balochistan வீரர்களை நாங்கள் சுட்டு கொண்டு இருக்கோம் இந்த ஆப்ரேஷன்ல, ஆப்ரேஷன் கண்டினியூ ஆகுதுன்னு சொல்றாங்க. பட் நமக்கு கிரவுண்ட்லேருந்து வர ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரே வேற மாதிரி இருக்கு. இந்த பிணைய கைதிகள் 400க்கும் அதிகமான பேரை பிடிக்கும் பொழுது அன்னைக்கு சாயங்காலமே balochistan வீரர்கள் பார்த்தீங்கன்னா பெண்களையும் குழந்தைகளையும் விடுவிச்சிட்டாங்க. அங்க இருந்த சில பலூச்சிகளையும் விடுவிச்சிட்டாங்க. ஸோ அதுவே ஒரு 150 பேர் இருக்கு. இதை தான் அவங்க pakistan ராணுவம் நாங்கள் சண்டை போட்டு விடுவிச்சோம் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க. ரெண்டாவது, அங்கிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம், அந்த இடத்துல ஒரு மேக் ஷிஃப்ட் ஹாஸ்பிட்டல் செட் பண்ணியிருக்காங்க. நான் எதிர்பார்த்த மாதிரியே எக்ஸசிவ் ஃபோர்ஸ் pakistan இராணுவத்துக்கு இந்த ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷன் அப்படின்றது, ரெஃப்யூஜி ஹோஸ்டேஜ் ரெஸ்கியூன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. வழக்கம் போல் இவங்க அவங்களுடைய ஹெலிகாப்டரில் கன் மவுண்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு 2 pakistan இராணுவத்துடைய ஹெலிகாப்டர்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றது வருது. இதை அவங்க balochistan liberation army எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஷோல்டர் ஃபயர் மிசைல் இல்லை மேன் பேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஏவுகணையில வச்சு ஹீட் சீக்கிங் ஸ்டிங்கர் மிசைல்ஸ் நம்ம சொல்லுவோம், அதை வச்சு இவங்க தாக்கியிருக்காங்க. பட் அதில் ஒரே ஹெலிகாப்டர் உறுதியாக சுட்டு வீழ்த்தப்பட்டதை நம்ம இப்போ சொல்ல முடியும். ஏன்னா அந்த காட்சிகள் காணொலிகளை வந்து நம்ம ஓப்பன் சோர்ஸில் பார்க்க முடியுது. இப்போ இந்த ஆப்ரேஷன் எப்படி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. அந்த balochistan குவேட்டாக்கு போகக்கூடிய எல்லா ரயில்களையுமே pakistan இராணுவத்தினர் மற்றும் அவங்களுடைய உளவுத்துறையான ISI, யூனிஃபார்மில் இல்லாமல், பிறகு அவங்களுடைய counter intelligence, counter terrorism unit, இந்த மூணுமே அந்த ட்ரெயினில் எப்பயுமே இருப்பாங்க. அதையும் மீறி கரெக்டாக ஒரு டனலுக்குள்ளே வரும்பொழுது அந்த தண்டவாளத்தை தகர்த்தெறிந்து, எப்பயுமே உங்களுக்கு தெரியும் டனலுக்குள்ளே வரும்போது ட்ரெயின் ஸ்லோவாகி தான் ஆகணும். ஸோ அந்த இடத்துல அந்த ட்ரெயின் கவராமல், அது வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாகாமல் அதை கரெக்டாக பண்ணணும்னு சொல்லி பக்காவாக டைம் பண்ணி அந்த தண்டவாளத்தை தூக்கியிருக்காங்க. இப்போ ஒரு ஆகஸ்ட் மாதம் போன வருடம் இதே மாதிரியான ஒரு தாக்குதல் குவைட்டா ரயில் நிலையத்தில் நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பில் 100க்கும் அதிகமான பேர் வந்து அங்கே கொல்லப்பட்டாங்க. கணிசமான பேர் அதில் pakistan இராணுவத்தினர். பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டைலை மாற்றிருக்காங்க. இது ஏன் அவங்க பண்ணாங்க அப்படின்றதுக்கான காரணத்துக்கு நம்ம லேட்டாக வருவோம். ரெண்டாவது அவங்களுடைய ஸ்குவாட்ஸ், ஃபத்தே ஸ்குவாட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய ஒரு அட்டாக் ஸ்குவாட் அது. எஸ்டாஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு ஃபோர்ஸு. மூணாவது மஜீத் பிரிகேட். மஜீத் பிரிகேட் அப்படின்றது ஒரு தற்கொலை படை அப்படின்னு நம்ம கிளியராக சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ட்ரெயினை பிடிச்சி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் எல்லாமே இந்த மஜீத் பிரிகேடை சேர்ந்தவங்க தான். அவங்க ஒரு 10 பேருக்கும் அதிகமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த தகர்த்தது ரயில்வே ட்ராக்கை தகர்த்தது இவங்களுடைய எஸ்டாஸ் அமைப்பு. அதன் பிறகு அந்த தாக்குதலை நடத்தினது அவங்களுடைய ஃபத்தே ஸ்குவாடு. மூணாவது அந்த தாக்குதல் நடத்த பிறகு அந்த pakistan வீரர்கள் வந்து அவங்க ரெஸ்கியூக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போரிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மஜீத் பிரிகேட். இப்போ பாகிஸ்தானுடைய அவங்களுடைய பெஸ்ட் கமாண்டோ ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் SSG, அவங்களே போய் இன்னும் அவங்களால முடிக்க முடியல. கம்ப்ளீட்டாக கேட்டிக்காக இருக்குது அந்த இடமே, ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி ரொம்ப கலவரமாக இருக்குது. pakistan இராணுவத்தால் முழுவதும் அவங்களால எடுக்க முடியல அப்படின்றதான் பேர். இதுவரை 60க்கும் அதிகமான pakistan வீரர்கள் அந்த பிரச்சனையில வந்து இந்த சண்டையில கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகளும் வருது. pakistan அஃபிஷியலாக ஒத்துக்கிறது 30 பேர். 30 பேர்னா இன்ட்டு மினிமம் 3 மடங்கு போட்டுக்குங்க, அதுதான் அங்கே அவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. ஹோஸ்டேஜஸ் ஒரு 100 பேருக்கும் அதிகமானவங்கள அங்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் ஏற்கனவே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ட்ரெயினை இவங்க எடுத்து மீட் எடுத்தாலும் அந்த அகதிகளை வந்து இவங்க ஹோஸ்டேஜஸை வந்து இவங்க திரும்ப எடுக்கணும் அப்படின்ற போது அப்போ பலூச்சிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ பலூச்சிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை ராணுவம் pakistan அரசாங்கம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ நீங்க அந்த balochistan இராணுவத்தை நீங்க ரெகக்னைஸ் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட பிறகுதான் அதுக்கு நேச்சுரலாகவே ஒரு அங்கீகாரம் வந்து வந்துடும். இப்போ pakistan கூக்குரலிட்டு உலகம் முழுக்க போய் கத்தி எல்லார்கிட்டையும் போய் கெஞ்சி எந்த நாடுமே இந்த இன்சிடென்ட்டுக்கு யாருமே கண்டனம் தெரிவிக்கல. நான் குளோபல் மீடியா கிட்டத்தட்ட ஒரு 15 நாடுகளுடைய மீடியா பார்க்கும்போது எல்லாருமே இதை வந்து ரெபல்ஸ் ஃபைட்டர்ஸ் சண்டை போட்டிருக்காங்க, அவங்களுக்கும் pakistan ராணுவத்துக்கும் தான் சண்டைன்னு சொல்றாங்களே ஒழிய யாருமே இதை வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லவே இல்லை. சைனா கூட பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லவே இல்லை. இவங்களுடைய சமீபத்திய நட்பான பங்களாதேஷ் அவங்க கூட இதை வந்து பெரிய லெவல் இது பண்ணல. ஸோ பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை உலகத்துல எந்த நாடுமே கண்டுக்கல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நம்ம செய்தி ஊடகங்கள் அது கொஞ்சம் நியூஸ் கொஞ்சம் வைரலாக இருக்கிறதுனால சமூக ஊடகங்கள்லையும் சரி அவங்களோட பிரிண்ட் மீடியா ஆன்லைன் மீடியாலாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் பெரிய லெவலில் உலக நாடுகள் கொதிச்சு போகிற அளவுக்கோ எங்கேயுமே கண்டனம் இல்லை. ஸோ பாகிஸ்தானுடைய அந்த வெளியுறவு கொள்கை அப்படின்றது கம்ப்ளீட்டாக டெசிமேட் ஆயிருக்கு, கம்ப்ளீட்டாக காலியாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போது இந்த மஜீத் பிரிகேட்ல இருக்கக்கூடிய அந்த 30 வீரர்கள் அவங்க உயிரிழக்க தயாராகி தான் வராங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக உயிரிழப்பாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இது balochistan மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பிஎல்ஏ உடைய வீரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துருக்கு. இது ஒரு சாதாரண அட்டாக் கிடையாது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு மிலிட்டன்ட் அமைப்பு ஜஸ்ட் லைக் that போய் பண்ணிட்டு வர முடியாது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அம்யூனிஷன், நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஆயுதங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய உணவு எல்லாமே ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். ஒரு 48 மணி நேரத்துலேருந்து 70 மணி நேரத்துக்குள்ள ஒரு ஹை இன்டென்ஸ் காம்பேக்ட், ஒரு உச்சபட்சமான யுத்தத்தை நீங்கள் சந்திக்கிறதுக்கு அந்த அளவுக்கு பயிற்சியும் போர் பயிற்சியும் மனதிடமும் வேணும். அதை இவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க கிரவுண்டில் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ pakistan இராணுவத்துக்குள்ளேயே மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இந்த அட்டாக்கை pakistan இராணுவம் நடத்தும் பொழுது இதுல பலூச் ரெஜிமெண்ட் வீரர்களை சேர்க்கலாமா வேணாமான்ற அளவுக்கு இவங்களுக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா பலூச் வீரர்கள் கணிசமான பேர் பார்த்தீங்கன்னா balochistan தான் வராங்க. ஸோ அவங்க வீரர்களை வைத்து அவங்க மக்களுக்கு சண்டை போடுவாங்களா அப்படின்ற கேள்வி வந்துருச்சு. இது நீங்களால சரியே செய்ய முடியாது. நாளைக்கு உங்களுடைய மிகப்பெரிய ஃபோர்ஸில் உதாரணத்துக்கு நீங்கள் கார்கில் போர் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பஸ்தூன் இன மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி அந்த படைப்பிரிவும், அதே மாதிரி பலூச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய balochistan படைப்பிரிவு ரெஜிமெண்ட் தான் அங்கே வந்து சண்டை போட்டாங்க. பாகிஸ்தானுடைய பஞ்சாபிகள் இருக்கக்கூடிய, பஞ்சாபி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த ரெஜிமெண்ட்ஸ் வந்து சண்டையே போடலை. ஏன்னா இவங்களோட உயிர் அதோட வேல்யூ அதிகம். பாகிஸ்தானுடைய அந்த அரசியல் இவங்க இராணுவத்துப்படி இந்த மக்கள் கொல்லப்பட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு கிடையாது. இப்போ இந்த இடத்துல balochistan வீரர்கள் வரலை. இப்போ அடுத்து நீங்கள் யாரை யூஸ் பண்ணுவீங்க? நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க. பஸ்தூன் இன மக்கள் கூடயும் உங்களுக்கு அதிகமாக பிரச்சனைகள் இருக்குது. இப்போ எத்தனையோ ஆயிரம் மக்களை இன்னைக்கு நீங்கள் ஆப்கான் பக்கம் துரத்தி விட்டுருக்கீங்க. அப்போ மிச்சம் இருக்க படைப்பிரிவு பஞ்சாப் மட்டும்தான். அப்போ அந்த பஞ்சாபி படைப்பிரிவை இங்கே கொண்டு வந்து உங்களால் எஃபெக்டிவாக ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு அந்த தேசபக்தின்றதை விட இங்கே பயம் அதிகமாக இருக்குது. ஸோ pakistan இராணுவத்துக்குள்ளே இனி நாளைக்கு இந்த இராணுவத்தை நம்பி நாளைக்கு ஒரு யுத்தத்துக்கு போக முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குரிய பாகிஸ்தானுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எல்லாமே எழுப்பிட்டு இருக்காங்க. நான் 2-3 பாட்காஸ்ட் பார்த்தா அவங்க ரொம்ப சீரியஸாக அந்த விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. இந்த அட்டாக் அப்படின்றது ஒன்று. இப்போ என்னோட பாகிஸ்தானுடைய இராணுவ படைப்பிரிவுகளுடைய வீரர்கள் அதிகாரிகள் எங்கேருந்து வராங்க? 4 மாகாணம். ஒன்று பஸ்தூன், அது நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி. ரெண்டாவது balochistan, அது balochistan ரெஜிமெண்ட்.
பலூச்சி ரெஜிமெண்ட்னு சொல்லுவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாப், அதுக்கு சில ரெஜிமெண்ட்ஸ் இருக்கு. நான்காவது பார்த்தீங்கன்னா சிந்து, சிந்தோட ரெஜிமெண்ட் சிலது இருக்கு. இப்போ சிந்திக்கள் தவிர அவங்களே இன்னும் அஜிடேட் ஆகி தான் இருக்காங்க. இப்போ உங்களுடைய 50% ஃபோர்ஸு உங்களுடைய உள்நாட்டு பிரச்சனையை எதிர்த்து சண்டை போடுறதுக்கான அந்த மனநிலையில இல்லை அவங்கள நம்ப முடியாதுன்னு இராணுவ தலைமை நம்புச்சு அப்படின்னா அந்த முடிவுக்கு வரும்போது இது எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாருங்க. நாளைக்கு ஆப்கானிஸ்தான் கூடயும் நாளைக்கு இந்தியா கூடயும் பாகிஸ்தானுக்கு ஒரு யுத்தம் வந்தா இந்த வீரர்கள் எப்படி போய் ஃபைட் பண்ணுவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்திய அரசாங்கத்து மேல அவங்க குற்றம் சாட்டுறாங்க. இப்போ பாகிஸ்தானுடைய பல பேர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் சமீபமாக அந்த ஒரு வருட காலம் நடந்த ரயில் கவிழ்ப்பு முயற்சிகள் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ட்ராக்ல கல் வைக்கிறது, ட்ராக்ல போய் சிலிண்டர் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியாவில் நடந்ததுக்காக தான் இந்தியா இவங்களை வச்சு நம்மளை பழி வாங்குறாங்க. balochistan liberation ஆர்மிக்கு இந்தியாவுடைய உளவமைப்பான RNAW உடைய பூரண ஆதரவு இருக்கு, இந்தியாவை நம்ம வெளி உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஸோ இது இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறோம்னு சொல்லி வரைக்கும் வந்து ஆதாரமும் கொடுத்தது கிடையாது. பட் கண்டிப்பாக இந்தியாவில் நீங்கள் ரயில்களை கவுத்து இங்கே ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கொல்லணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது உங்கள் நாட்டுக்கும் நடக்கும் பாஸ் அப்படின்ற செய்தி இதில் வந்து தெளிவாக இருக்குது. இந்திய அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை. பிரதமர் மொரிஷியஸில் அஃபிஷியல் விசிட்ல இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சரோ இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சரோ யாருமே இதை பற்றி பேசவே கிடையாது. உலக நாடுகள் எதுவுமே இதை பற்றி பேசல. ஆப்கானியர்கள்லாம் பார்த்து அவங்கள பார்த்து சந்தி சிரிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இந்த நாட்டோடைய இதுக்கு இப்போ இங்கே பாகிஸ்தானோட ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக்கோட ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இதே மாதிரி ஒரு தாக்கத்தை நம்ம நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுதான் சொன்னேன். இந்த தேசம் உருப்புறதுக்கான வாய்ப்பே கிடையாது, இந்த கேடுகெட்ட நாடு உருப்புறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நான் சொல்றதுக்கு என்னன்னா, உங்க நாட்டில் உங்க மக்களை நீங்க வஞ்சித்து அவங்க உங்களுக்கு எதிராக போராடி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நீங்க வந்து நிற்கும் போது சம்மந்தமே இல்லாமல் இந்தியாவில் இது மாதிரி நடக்கணும் அப்படின்றது இந்த வன்மத்தால தான் அந்த நாடு அழிஞ்சிட்டு இருக்கிறத இன்னைக்கும் அந்த மக்கள் உணரலை. சமூக வலைத்தளங்களை நம்ம வந்து ரொம்ப கிளியராகவே பார்க்க முடியாது. இந்த சென்டிமெண்ட்ஸுக்கு மீண்டும் pakistan இந்த மாதிரி ஒரு சதிகார வேலையில இந்தியாவில் ஈடுபட்டாங்கன்னா இந்த முறை நாமோ pakistan கூட யுத்தத்துக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. ஆப்கானிஸ்தானை பயன்படுத்தி எப்படி 1967 காலகட்டங்களில் முக்தி பாகினி அப்படின்ற அமைப்புக்கு இந்தியா எல்லாருக்கும் உலகத்துக்கே அறிவிச்சு ஒரு முழு ஆதரவு கொடுத்து பிறகு 71ல ஒரு தனிநாட்டை உருவாக்கணுமோ அதே மாதிரியான ஆதரவை, அதே மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை இந்தியா கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அமெரிக்காவோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக நாடுகளோ அவங்க அவங்க இதில் அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ப்ரெஷர் அப்படின்றது இந்த 3-4 வருடம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த வாய்ப்பை நிச்சயமாக நம்ம மேலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பயன்படுத்துவாங்கன்னு நம்புகிறேன். balochistan வெகு விரைவில் ஒரு 5 வருடம் டு 10 வருட காலத்துக்குள்ள ஒரு தனிநாடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதோடைய அடுத்த டீட்டெயில் அப்படின்றத இன்னும் சீக்கிரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.